Cinema Pechu நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் பைசன். பாரஞ்சித் தயாரிப்புல நீலம் பேனர்ல மாரி செல்வராஜ் இயக்கத்துல இந்த படம் வெளியே வந்திருக்கு. துரு, அமீர், பசுபதி, லால், ரஜிசா, அனுபமா எல்லாம் முக்கிய கதாபாத்திரங்களா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. மாரி செல்வராஜோட முந்தைய படங்கள் போலவே இந்த படமும் ஒரு நான் லீனியர் படம் தான். பொதுவா மாரி செல்வராஜ் படங்கள் அப்படின்னாலே ஒரு சமூக அரசியல் மையம் கொண்டிருக்கும் அந்த படத்துல. வழக்கம் போல இதுலயும் அதே தான் பண்ணியிருக்காரு. கதை வந்து 94ல ஸ்டார்ட் ஆகிற ஒரு பீரியாடிக் கதை தான். நான் லீனியரா அது மாறி மாறி வருது. நிகழ்காலத்து கதையை, அதாவது அந்த கதையின் காலத்துல வரக்கூடிய விஷயத்த பிளாக் அண்ட் ஒயிட்லயும் மற்ற விஷயங்களை கலர்லயும் காமிச்சிருப்பாங்க. பொதுவா பழைய படங்கள் எல்லாம் பிளாஷ்பேக் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல காமிப்பாங்க. இது இருக்கும் இல்லையா, அதை இதை மாத்தி பண்ணியிருக்காங்க. படம் வந்து கபடி அப்படிங்கிற ஸ்போர்ட்ஸை மையமா கொண்டு நடக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி மாரி செல்வராஜோட படம் அப்படின்னாலே ஒரு சமூக அரசியல் படம் பேசும். இந்த படம் பேசியிருக்கு. இதுக்கு முன்னாடி படங்களும் அப்படி வலுவா பேசியிருக்கு. அவருடைய மேக்கிங்லயும் பெரிய குறை இருந்ததுல. நம்ம சேனல்ல கூட வாழை மீது மட்டும்தான் நம்ம ஒரு நெகட்டிவ் விமர்சனங்கள் வைத்திருந்தோம். இந்த படம் அதெல்லாம் தாண்டிய ஒரு மிக நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பா இந்த படத்துடைய மேக்கிங்ல இன்னும் ரொம்ப தூரம் தாண்டி வந்திருக்கார் மாரி செல்வராஜ் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. படத்தோட ஒன்லைன் கதை அப்படின்னா, பொதுவாகவே நம்ம சேனல்ல பெரிய அளவுல ஸ்பாய்லர் பண்ண மாட்டோம். தவிர்க்க முடியாத சூழல்கள்ல பேசுவோம் தான் நம்ம அடிக்கடி பேசுவோம். கதையை நம்ம ரிவீல் பண்றது இல்ல. இருந்தாலும் ஒரு ஒன்லைன் அப்படின்னா, 90கள்ல தமிழகத்துல குறிப்பா திருநெல்வேலி அதை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் எல்லாம் நடந்துட்டு இருந்த சாதி மோதல்கள், அந்த மாதிரியான சாதி மோதல்கள் சூழல்ல ஒரு ஏழ்மையான ஒடுக்கப்பட்ட சமூகத்து இளைஞன் கபடி விளையாட ஆசைப்படுறான். அவனோட ஆசை என்னாச்சு, அவன் வந்து அந்த கபடி விளையாட்டுல எவ்வளவு தூரம் போனான் அப்படிங்கிறது தான் பிரதானமான கதை. பொதுவாகவே ஒடுக்கப்படுற சமூகம், அதுவும் அந்த கால சூழல்ல ஆதிக்க சமூகங்களுடைய சிக்கல்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய, இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய, இன்னைக்கு வரைக்கும் நீடிக்கக்கூடிய விளையாட்டுல இருக்கக்கூடிய அரசியல், இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் நிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி வந்து நாயகன், அதாவது துரு, தன்னுடைய கபடியில எப்படி போய் சேர்ந்திருக்கார் அப்படிங்கிறது தான் கிளைமேக்ஸ். இந்த படத்துல மாரி செல்வராஜ் பாத்திரங்கள் பற்றி விவரித்த விதம், அதை எழுதின விதம் ரொம்ப நல்லா இருந்தது. படத்துல வந்து ஒவ்வொரு பாத்திரங்களும் ரொம்ப நுட்பமா பார்த்து எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. குறிப்பா ஆசிரியராகவும், அதாவது நாயகனுடைய துருவுடைய ஆசிரியராகவும், கபடியை இன்னும் முன்னேறத்திற்கு கோச்சாகவும் வரக்கூடிய, ஆரம்ப கட்ட கோச்சாகவும் வரக்கூடிய மதன்குமார்ங்கிற நடிகர், அவரோட பாத்திரம் வடிவமைக்கப்பட்ட விதம் வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. அவர் வந்து சமூகமா ஆதிக்க சமூகத்திலிருந்து வராரு. ஆனா துருவோட எல்லா விஷயங்களுக்கும் அவனை வந்து தன் தோள் மேல் ஏற்றி முன்னாடி நகர்த்துறதுக்கு அவர் பெரும்பாடு படுறாரு. அந்த பாத்திரத்துக்கு மதன்குமார் வந்து துருத்தல் இல்லாம அளவான ஒரு ஷட்டிலான நடிப்பை கரெக்டா வெளியிட்டு இருக்காரு. அதே போல இயக்குனர் அமீர், அவர் இந்த படத்துல திருநெல்வேலி அந்த பகுதிகளில் அந்த காலகட்டத்துல சிறை பறவை அப்படின்னு செல்லமா அழைக்கப்பட்ட பசுபதி பாண்டியன் அப்படிங்கிற அவருடைய கேரக்டரை பண்ணியிருக்கார். அவர் வந்து ரொம்ப நிறைவா, பொதுவா அவர் மற்ற படங்களை பண்ண அதே கேரக்டர் பாணி தான், நம்ம வடசென்னையெல்லாம் பார்த்த ஃபீல் தான் இருக்கும். ஆனா அந்த காட்சியில அவர் பிரதானமா சரியா அந்த தோற்றத்தோட பொருந்தி இருக்காருங்கிறத மறுக்கவே முடியாத அளவுக்கு பொருந்தி இருக்கார். அமீரோட கேரக்டர் வந்து பசுபதி பாண்டியன் கேரக்டரை நினைவுபடுத்துற ஒரு பாத்திரம். பாண்டியராஜ் அப்படிங்கிற கேரக்டரோட பேரு. அதுக்கு எதிரில் ஆதிக்க சாதியா வரக்கூடிய லால் கேரக்டர், கந்தசாமி அப்படிங்கிற பேர்ல அந்த கேரக்டர் வருது. அதையும் வந்து மாரி செல்வராஜ் எப்படி கையாண்டிருக்காரு அப்படின்னா, பல இடங்கள்ல வசனங்கள்ல சொல்லப்படுது. இந்த பிரச்சனை ஏன் நடந்தது, என்ன நடந்ததுன்னா, முன்னாடியே இதோட சிக்கல் இருக்கு. உனக்கு முன்னாடி, உன்னுடைய அப்பாக்கு முன்னாடி, உன் தாத்தாக்கு முன்னாடி எல்லாம் இந்த பிரச்சனை தொடர்ந்து வருது அப்படிங்கிறது தான். சாதி மோதல்கள் வந்து ரொம்ப அருவருப்பானது அப்படின்னாலும் அதற்கான வேர் தேடி போகும்போது பல சிக்கல்கள் இருக்கு. அதே சமயத்துல இப்படி ஒரு படம் எடுக்கும்போது தொடர்ந்து சொல்லப்படுது இல்லையா, மாரி செல்வராஜ் வந்து சாதி படம் எடுக்கிறாருன்னு. அதற்கு மாற்றா அவர் வந்து ஆதிக்க சாதி தலைவரை இழிவா எங்கேயுமே காட்டல. பல இடங்கள்ல அவரும் வந்து குறிப்பா நாயகன் துருவா வரக்கூடிய கேரக்டரை பார்த்து சொல்றாரு, அவன் கண்ணுல சாதி மற்றெல்லாம் தெரியலடா, கபடிங்கிற விளையாட்டு மட்டும்தான் தெரியுது அப்படிங்கிறதும், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவன் வெளியே தப்பிச் செல்றதுக்கு துணையா இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வருது. அந்த இடத்துல வந்து அந்த கேரக்டரை இழிவுபடுத்தாம அதே சமயத்துல சிக்கல் இருக்கா அப்படின்னா அந்த சிக்கலை மட்டுமே காட்சிப்படுத்தியதுங்கிறது அந்த இடம் வந்து ரொம்ப கிளவரா ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அடுத்தது துருவ் ஏற்றிருக்கிற கிட்டான்கிற நாயக பாத்திரம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து துருவ் விக்ரமா இருந்தவர் துருவா மாறி இருக்கார். ஆனாலும் அவர் பேர்ல இருந்தா விக்ரம பிரிக்க முடியுதே தவிர அவருடைய நடிப்பு, நடை, உடை, பார்வை எல்லாத்துலயுமே விக்ரம் வெளிப்படுது. இது வந்து ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல சொல்லலை. பொதுவா இதுக்கு முன்னாடி எல்லாம் இருக்கும்போது சொல்லுவாங்க, தமிழ் சினிமால அல்லது சினிமாக்கு வெளியே குறிப்பிட்ட காலகட்ட இளைஞர்களை பார்த்தோம்னா அவங்க கிட்ட ஒரு ரஜினியோட மேனரிசம் வெளிப்படும் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய நடிகர்கள்லையும் உதாரணம் சொல்லுவாங்க. இப்ப சில நடிகர்கள்ல அஜித் விஜயோட உதாரணங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த உடல் மொழியில இருக்கு அப்படியெல்லாம். அப்படி இல்லாம விக்ரமுடைய உடல் மொழி, அந்த சாயல், பார்வை எல்லாமே வந்து அப்படியே இருக்கு. அது நெகட்டிவா இல்ல, ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. துரு இந்த படத்துல ஒரு நிறைவான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கார், நல்லா பண்ணியிருக்கார். அடுத்தா துருவோட அக்காவா நடிச்சிருக்கிற ரஜிஷா திறமையா நடிச்சிருக்காங்க. அனுபமாவும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை சரியா பண்ணியிருக்காங்க. இன்னொரு பிரதான கேரக்டர் அப்படின்னா ஆடு. பொதுவா வந்து மாரி செல்வராஜ் படங்கள் அப்படி இருக்கும். பரியேறும் பெருமாள்ல ஒரு நாய் இருக்கும், அதே போல மாமன்னன்ல பன்னி, கர்ணன்ல குதிரை, அந்த மாதிரியான ஒரு இதுல ஆடு ஒரு முக்கிய இடத்துல வருது. பல்வேறு இடங்கள்ல அது குறியீடாகவும் வருது அப்படிங்கிறது. அந்த இடங்கள் வந்து அவருடைய மேக்கிங்ல அந்த வழி வழியா வர விஷயங்கள்ல இந்த இடத்துல ஆடை பயன்படுத்தி இருக்காங்க. சில இடங்கள்ல வந்து இதுக்கு முன்னாடி படங்கள்ல எங்கேயாவது துருத்தல் இருக்கலாம், இதுல அந்த மாதிரி கூட இல்லாம கரெக்டா பிளேஸ்மெண்டா இருந்தது அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் வந்து நிகழ்கால கதை காட்டப்படும் போது 94ல ஏசியன் கேம்ஸ் நடந்துட்டு இருக்கும்போது காட்டப்படுற பிரதான கேரக்டர்ல ஒருத்தரா வரக்கூடிய இந்தியன் கபடி டீமுடைய கேப்டனா நடிச்சிருக்கிற நபர் ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்கார். அவரோட காட்சிப்படுத்தலும் அவர் இந்த கேரக்டர் வந்து சரியா பண்ணியிருக்காங்க. செலெக்ஷனுக்காக துருவ் விளையாடும் போதே, தமிழ்நாடு டீம் செலெக்ஷனுக்காக துருவ் விளையாடும் போதே அவனோட விளையாட்டை பார்த்து கை கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஒரு நல்ல பாத்திரப்படை. பொதுவாக வந்து இந்த ஈகோவா இல்லை முறைக்கிறதோ அந்த மாதிரிலாம் இருக்கும். மகிழ்ச்சியா பார்க்குற மாதிரி குட்டி குட்டியா காட்சி பண்ணியிருப்பாங்க. அவருடைய பாத்திரங்கள் 94 நடக்கிறது காட்டுறதும் அவர் நிறைவா பண்ணியிருக்காரு. ஒரு 2-3 இடத்துல அவர் பேசுற வசனங்கள் கூட வெயிட்டா இருக்கும். வசனங்கள் பற்றி நம்ம தனியா பேசும்போது அதை பார்ப்போம். அதே காலகட்டத்தில், அதாவது 94 காலகட்டத்தில் அந்த ஏசியன் கேம்ஸ் நடக்கிற இடத்துல இன்னொரு பிரதானமா வந்து மனிதர்கள் அல்லாத ஒரு கேரக்டரா வந்து போறது அப்படின்னா இந்த ஆர்கிடெக்ட் போட்டோகிராஃபின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து இந்த பிளேயர்ஸ் எல்லாம் தங்கி இருக்கக்கூடிய ஒரு பில்டிங். இடைவேளைக்கு முன்னாடி கூட அந்த பில்டிங் வந்து காட்டப்படும். கீழே இருந்து ஃபுல்லா மேல காட்டப்படுற அந்த காட்சி வந்து ஒரு நல்லா இருக்கும், நல்ல குறியீடா இருக்கும். அது பின்னாடி வசனத்துல ஒரு அழுத்தமான இடத்தையும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம வசனங்கள் பற்றி பார்க்குற இடத்துல பார்க்கலாம். வசனங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஏற்கனவே மாரி செல்வராஜ் படங்கள்ல வசனங்கள் அழுத்தமாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த படத்துலையும் அப்படின்னா பல்வேறு இடங்கள்ல அரசியல் சூழலை பின்னாடி இருந்த நாட்கள்ல இனி வரப்போற நாட்கள்ல நடக்கக்கூடிய அரசியல் சூழல்களை கூட அழுத்தமா அம்பலப்படுத்துது இந்த வசனங்கள். குறிப்பா நான் ஏற்கனவே சொன்ன பிடி ஆசிரியரா வந்த மதன்குமார் அப்படிங்கிற அவருடைய பாத்திரத்தின் பேர் வந்து சந்தானராஜ். சந்தானராஜ்ங்கிற பாத்திரம் வந்து ஒரு இடத்துல வந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் ஆதிக்க சமூகத்திலிருந்து வராரு. ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற துருவுக்கு வந்து அவர் அறிவுரை சொல்லும் போது உன்னை மட்டுமா அடிச்சான், என்னையும் தாண்டா அடிச்சான் அப்படிங்கும்போது உங்களை ஒரு வாட்டி தவிர்க்க முடியாத சூழல்ல அடிக்கிறதும் என்னை துரத்தி துரத்தி அடிக்கிறதும் ஒன்னா அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்ற இடம் ரொம்ப அழுத்தமானது. ஆமாண்டா, நீ சொல்றதை ஒத்துக்கிறேன், எனக்கும் என்ன தாக்குறதுக்கும் உன்னை தாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த சூழல்ல இருந்து தாண்டா ஜெயிச்சு வரணும். இங்கிருந்து இந்த மாதிரி இருந்த இடத்துல இருந்து தான் பல பேர் வந்து நிரூபிச்சு காட்டியிருக்கான், நீயும் நிரூபிச்சு காட்டு அப்படிங்கிற இடத்துல அந்த வசனங்கள் ரொம்ப அழுத்தமா இருக்கும். இன்னொரு இடத்துல லால் கேரக்டர்கிட்ட இவன் தான் நம்மளை காட்டி கொடுத்துருப்பான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லடா அவன் கண்ணில் வந்து அவன் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், அவன் கண்ணில் வந்து ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் தெரியுது, கபடி மட்டும் தான் தெரியுது, வேற எந்த நீ சொல்ற விஷயமும் எனக்கு தெரியல அப்படின்னு அனுப்பிச்சு விடுறது. திரும்ப திரும்ப சொல்லும் போதும் அதே போல துருவே நேரடியா வந்து பேசும்போதும் நீ வந்து இனிமேல் என் இதுல விளையாடாத, அதுக்கான சூழல் சரியில்லை, ஆனா உன்ன மாதிரி ஆள் உன்னோட விளையாட்டு நல்லா இருக்கு, கண்டிப்பா நீ உயரமான ஒரு இடத்துல என்னைக்காவது வருவேன்னு சொல்லிட்டு போற இடத்துலயும் அந்த வசனங்கள் ரொம்ப அழுத்தமா இருக்கும். லாலுடைய கேரக்டரை கொச்சப்படுத்தல அப்படிங்கிறதும் இதெல்லாம் தான் காரணம். இன்னொரு பக்கம் அமீரோட பாத்திரம் பாண்டிராஜ். பாண்டிராஜ் கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த பையன் நம்ம சாதியா இருந்தாலும் அந்த நபர்கிட்ட போய் தான் அடைக்கலமாயி விளையாண்டு இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் மேனா வந்து நிக்கிறான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ற இடத்துல பப்ளிக்கா தவிர்க்க முடியாம தன் கட்சியை சேர்ந்த ஒருத்தரையே அமீர் ஓங்கி அறைய வேண்டிய சூழல் வருது. அமீர் திரும்ப கார்ல போகும்போது கூட இருக்கிற ஒருத்தர் கேட்கிறார், அத்தனை பேர் முன்னாடி என்ன இருந்தாலும் நீங்க அவர் அடிச்சிருக்க கூடாது அப்படிங்கும்போது அமீர் சொல்ற வசனம் வந்து ரொம்ப அழுத்தமானது. அது அமீர் சொல்றதை தாண்டி மாரி செல்வராஜ் வந்து மூடர்களுக்கு சொல்றதா இருக்கு. குறிப்பா யாருக்கு சொல்றதா இருக்கு அப்படின்னா, இங்க வந்து கவுண்டர் காலடி மண் எடுத்து பொட்டு வச்சுக்கலாம், அதாவது எஜமான் காலடி மண் எடுத்து பொட்டு வச்சுக்கலாங்கிறதோ அல்லது போற்றுப்பாடடி தேவர் காலடி மண்ணு அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனையாகாத சூழல்ல திரும்ப திரும்ப சமூக ஊடகங்கள்ல சாதி படமாக கட்டமைக்கப்படுற தன் வழியை சொல்லக்கூடிய படங்களை வந்து சாதி படமா கட்டமைக்கிறது தொடர்ந்து நடக்குது. குறிப்பா வந்து மாரி செல்வராஜ் மேலெல்லாம் அந்த பிம்பம் பூசப்படுது. அந்த சூழல்ல தான் அவர் எடுத்த படத்துல அமீர் வாயிலாக அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, இங்க வந்து நம்ம வந்து உரிமைக்கான போராட்டத்தையே நாளைக்கு இழிவுபடுத்தி பேசுவாங்க, இழிவை நீக்கிறதுக்கான போராட்டத்தை நம்ம பண்ணும்போது அதை பெருமையா பேசிட்டு இந்த பசங்கள்லாம் வந்து நாளைக்கு இவனுக்கு கீழே இருக்கிறவனை ஒடுக்குவான்டா, அது நடந்துடக்கூடாது. ஏன்னா இப்பவே நான் எதுக்காக கத்தி எடுத்தேன்னு மறந்துகிட்டு நாங்கெல்லாம் யார் தெரியுமா, எங்காலெல்லாம் யார் தெரியுமான்னு பேசிட்டு இருக்கானுங்க, இதை நம்ம வளர்த்துறக்கூடாது அப்படிம்பாரு. அந்த இடத்துல மிகுந்த பொறுப்புணர்வோடு எழுதப்பட்ட வசனமாக அது இருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா ஆதிக்கத்துக்கு எதிராக நிக்கிறது வேற, நாம ஆதிக்கம் செலுத்துற மனநிலைக்கு மாறுறது வேற. இது ரெண்டையும் நுட்பமா புரிஞ்சுக்க வேண்டிய கடமை இருக்கு. அது அந்த கலைஞன் சரியா அந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது. ஒரு சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தர் முன்னேறுவதற்கோ, ஒரு சமூகமே ஒடுக்கப்பட்ட இடத்துல இருந்து முன்னேறுவதற்கோ சொந்த சமூகம் மட்டும் உழைத்தாலோ அதற்கு உதவி செய்தாலோ நடக்காது. அது பெரிய சிக்கலா இருக்கும். அது இந்த படத்துல பல்வேறு காட்சிகள்ல இலையோடுது, எங்கேயுமே துருத்திட்டு சொல்லாம அவர் சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ண வேண்டிய சூழல் வருது. நான் ஏன் காட்சிகளை முழுமையா சொல்லாம சொல்றேன் அப்படின்னா, நம்ம சேனல்ல மெயினா ஸ்பாய்லர் இருக்காதுங்கிறனாலதான் அதை முழுமையா சொல்ல முடியல. அதனால ஒரு சூழல்ல அரெஸ்ட் பண்ண வேண்டிய சூழல் வரும்போது இவன் இந்த மாதிரி கபடி பேட்டைய போட்டிக்கு செலக்ட் ஆயிருக்கான், அவனை மன்னிச்சு விடுங்கன்னு கெஞ்சும் போது அதிகாரிகளுக்கு அது உண்மைன்னு தெரியும் போது அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா வரைக்கும் போறதுக்கு அந்த நாயகனுக்கு துணையா இருக்கிறது இன்னொரு ஆதிக்க சாதியா படத்துல காட்டப்படுது. அப்படி வந்து பல்வேறு நபர்களுடைய ஒத்திசைவோடு எல்லா இடத்துலயும் நல்லவர்களும் இருப்பாங்க தானே, நல்லவர்களால் தான் சுழல்கிறது பூமின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப நம்ம வெளியே இருக்கிற மற்ற நல்லவர்கள்ல இருந்தும் கெட்டவர்கள்ல இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து கரம் தூக்கி அவர்கள் காப்பாற்றுற மாதிரியான காட்சிகள் தான் நிறைய இடங்கள்ல இருக்கு. அது ரொம்ப நுட்பமா இதுல பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் கூட. அடுத்ததா இசை. இந்த படத்துல இசை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பின்னணி இசை, குறிப்பா வந்து கபடி விளையாட்டு போது வரக்கூடிய பின்னணி இசை, லால காட்டும் போது வரக்கூடிய ரெட்ரோ மியூசிக், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நிறைவா இருக்கு. குறிப்பா பாடல்கள் வந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு தேட்டர்ல படத்தோட பார்க்கும்போது எங்கேயுமே வந்து சில படங்கள் எல்லாம் பாட்டு வந்துச்சுன்னா தம்மடிக்கு போயிடலாம்னு தோணும். அப்படிலாம் இல்லாம படத்தோட இருக்கு, காட்சிகளோட இருக்கு. அதனால வந்து பாடல்கள் வந்து கேட்க கேட்க நல்லாவும் இருக்கு. ஒரு அந்த படத்தோட ஃபீலுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது தான். ஆக நிவாஸ் கே பிரசன்னாவுடைய இசை வந்து ஒரு முழுமையா இருக்கு. அதை வந்து காட்சிப்படுத்துவதிலையும் மிக பொறுப்பா சரியா மாரி செல்வராஜோட அந்த கற்பனையை கரெக்டா காட்சிப்படுத்தியிருக்கார் எழிலரசு. ஒரு நிறைவான ஒளிப்பதிவு. சினிமாக்கள்ல எடிட்டிங் ஒரு முக்கிய பங்கு. இதுல வந்து நான் லீனியர்கள்ல இன்னும் கூடுதல் இருக்கும் இல்லையா? ஒரு நிறைவான எடிட்டிங்கையும் சக்தி திரு பண்ணியிருக்கார். ஒரு முழுமையான திரை அனுபவத்தை பைசன் உங்களுக்கு தரும். திரையரங்களை கண்டு களியுங்கள். நன்றி.